இனிய இரவு வணக்கம். சும்மா என்ன அடிச்சு விட வேண்டியது. லைக் வந்திருக்காங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம். ஹாய்.
யார் வந்திருக்காங்களா? இன்னைக்கு யாருன்னு வரலன்னு. Welcome to live.
Friends வந்திருக்காங்க.
Why is, எனக்கு ஒரு இங்கிலீஷில் ஒரு ரைமிங் தெரியும்.
ம்.
சொல்லட்டுமா?
ம்.
Why is the sky blue, sky blue, sky blue? Why is the yellow, yellow? Why is sky இல்லை, why is school soft, school soft? Why is the fire hot? Nothing why it is so. Why does the river flow, river blow? Why does window blow, blow?
Hi friends.
Why does கொடுத்துட்டேன் அந்த புக்கெல்லாம்.
ம்.
புக்கை கொடுத்துட்டேன். என்ன கூட புக்கு மிஸ் ஆகி இன்னும் வரலனா?
இப்போ தான் வேலை முடிச்சுட்டு.
இன்னும் வரல.
3 பேர் வந்திருக்காங்க லைவில்.
எங்க 6.
ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வரவங்க ஒரு லைக் போடுங்க. சாயங்காலமே லைவ் போடணும்னு நினச்சேன். சாயங்காலம் வந்து லைவ் போட முடியல. கொஞ்சம் வேலை இருந்துச்சு தோட்டத்தில். அங்கே வந்து நேற்றெல்லாம் நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கையில. Hi hi friends. Muthukannan.
Like
முத்துக்குமாரனா?
Like போட்டாங்களா அவங்க?
Muthukumaran. அதனால் வந்து நாங்கள் சாயங்காலம் தோட்டத்து வேலையை பார்த்தோம். இன்றைக்கி வேலை முடிச்சுட்டு சேலரி வாங்குறதுக்காக வேக வேகமாக வேலை பார்க்க போயிட்டோம். சாயந்தரம் வந்துட்டு தோட்டத்து வேலைக்கு போயிட்டு, பகல் ஃபுல்லாக தோட்டத்து வேலைக்கு போயிட்டு சாயந்தரமும் வந்து வேலை பார்த்தோமா.
7 லைக்.
அதனால் சாயங்கால டயத்தில் வந்து லைவ் போட முடியலை. சரி, அதான் கொஞ்சம் நேரம் இப்போ லைவ் போடலாம். அது தோட்டத்து வேலைக்கு போகிறதுனால வந்து செல்லே அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை சுத்தமாக. கொஞ்ச நேரம் தான் செல்லு யூஸ் பண்ணுவோம். ஹாய் ஹாய்
பேச.
சும்மா இரு. அதனால் கொஞ்ச நேரம்தான் வந்து செல்லு யூஸ் பண்ணுவேனா, சரி நெட்டு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் சரி கொஞ்சம் நேரம் இப்போ லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஹாய்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வரவங்க ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதையே அனுப்பிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. கீழே வேணா இது வேணா.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க?
லைக் வந்து இந்த சைடில் உங்களுக்கு லைவ் பார்க்கும்போது 3 டாட் வரும். அந்த டாட்டை கிளிக் பண்ணாலே என்னோடய லைக் வரும். Hi friends, hi hi. அந்த லைக் பட்டனை வந்து நீங்கள் லைட்டாக கிளிக் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டிங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு 4 பேர்த்துக்கு.
இரண்டு கைகளால் கண்களை மூடிக்கொண்டு அம்மா இங்கே என்று கண்களை
ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக செய்ய முடியாதுண்ணா. நான் ஏற்கனவே நேற்றே செஞ்சுட்டேன்.
திருந்த
நான் என்னால் செய்ய முடிஞ்ச அளவுக்கு நான் நேற்று உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிட்டேன்.
திருந்த குட்டிகளை சிரிக்க வைக்க முடியுமா?
இப்போதைக்கு செய்ய முடியாது. நான் ஏற்கனவே எனக்கு உடம்பு. பாசமலர் இரவு வணக்கம். வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்னால் முடிஞ்சது தானே நான் செய்ய முடியும். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க. நேற்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைவில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எதுக்காக அந்த ஸ்மைல் போட்டுட்ருக்காங்கன்னு தெரியலை. அண்ணா நல்லா இருக்கீங்களா? Hi hi friends, hi.
hi.
Pasamalar இரவு வணக்கம். வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பையனா எப்படி இருக்கான்? பாலம் பேசிட்டு.
திருந்த குட்டிகளை.
Hi friends, hi. MR King FF போட்டிருக்கீங்க. Okay, hi hi friends.
ஐயோ.
இதில் கிளியராக தெரியுதா என்னன்னு தெரில. ODY OD.
ரெண்டு வாட்டி அமைச்சிருக்காங்க.
Hi hi friends.
இன்னொரு வாட்டி அமைச்சிருக்காங்க.
Priya Priya hi சொல்லியிருக்கீங்க. Okay, hi friends.
அவங்க ஃபோட்டோ பாரு. பிரியாணி வச்சு பிரியாணி
நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸ்? புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன் லைவுக்கு. இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான்.
வந்து அங்கே வேற ஒரு நிறைய பேர் இருக்கு. 10 பேர் இருக்காங்கன்னா
Trichy. Okay okay friends. Pasamalar நாங்கள்
ஆதரவு தருகிறோம்.
பாசமலர் நாங்கள் ஆதரவு தருகிறோம். Okay okay friends. Okay, நான் வந்து இது திருநெல்வேலி, இருக்கிறது திருநெல்வேலி.
அப்படின்னு
சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் தான். அம்மா வீடு வந்து தஞ்சாவூர் தான். அடிக்கடி அங்கே வந்துட்டு போவேன்.
இந்த வருஷம் நாங்கள் போவோம். எம்மா அந்த விபிஎஸ் கிளாஸ் இருக்குல்ல,
லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. லைக் போட்டாச்சு.
பாசம் மலர் லைக் போட்டாச்சு.
ஓகேண்ணா. நான் பொண்ணு. ஓகே பிரியா. பிரியாவா?
ஓகே, அண்ணன் அக்கா தங்கச்சி எல்லாருமே வருவீங்க. யாருன்னே எனக்கு தெரியாதா, அதனால தான் வந்து ஒரே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே, ரொம்ப thanks friends. Okay okay. சில பேர் வந்து எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. எல்லா லைவ்லையுமே நான் சொல்கிறது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். லைவில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு பண்ணுங்க. நாங்களே கஷ்டப்பட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு. பாசமலர் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
எம்
தமிழ் புத்தாண்டுனாலும் நாளைக்கு நாங்கள் வேலைக்கு தானே போகணும். காலையிலே வந்து 7 மணிக்கு நாளைக்கு போகணும். மற்ற நாளில் வேறு கிழமைகளெல்லாம் லேட்டாக போவோம். 9 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு வருவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலைல 7 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம் நாளைக்கு. அதனால் நாளைக்கு தோட்ட வேலைக்கு போவோம். தோட்ட வேலைலாம் கொஞ்சம் வந்து நான் வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோ எடுக்கலை. இப்போ என் பொண்ணுக்கு லீவ் விட்டுருக்கறனால நான் தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறதையும் வந்து நான் வீடியோஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எடிட் பண்ணி அதிகமாக இந்த வாரத்தில் வந்தாலும் வந்துடும்.
இப்போ எம்மா
கண்டிப்பாக அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எம்மா
நான் இனிமேல் லைவே அதிகமாக வரமாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டேன்னா லைவே வரமாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் வரமாட்டேன். நான் வந்து வீடியோஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இது பண்ணுவேன். நான் அந்த வாட்ச் அவர் கொண்டு வரதுக்காக தான் லைவ் வரேன். லைவில் அசிங்கம், அவ்வளோ அசிங்கம் அவமானம் எல்லாமே நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, வரீங்க போகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு கமெண்ட் போடுறீங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான். அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். My life my family. ஆமாம், நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். அதனால் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கமாண்ட் அள்ளி விடுறீங்க. அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒருத்தவங்க சேனலில் போய் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அக்கா ஏன் ஓ என்ன பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்கன்னு கேட்டிருக்கீங்களா?
அம்மா இப்போ இந்த விபிஎஸ்ல இருக்குதும்மா.
ஆ சும்மா இருமை. என்ன பேசுகிறீங்க? உவர் ஃபெம் அக்கா. பாசமலர் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? அதில் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் தோட்டத்து வேலைக்கு போகிறேன். என்ன பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து கமாண்ட் அனுப்புறவங்களுக்கு இந்த ரிப்ளை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வரீங்க, திடீர்னு பேசிட்டு போயிடுறீங்க. அந்த லைவில் இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வீடியோ போட்டிருக்காங்க, எதுக்காக வீடியோ போட்டிருக்கீங்க நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிடிக்கலனாலும் தள்ளி விட்டுட்டு போயிருங்க. உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் சேனலை பார்த்து தான் ஆகணும். உங்களை நான் கட்டாயம் படுத்தலை. என்னோட முயற்சி நான் இன்னும் கொஞ்சம் வாட்ச் அவரை கொண்டு வரணும். அதுக்காக நான் லைவ் போட்டு இவ்வளோ தூரம் நான் கத்திக்கிட்டு இருக்கேன்.
பாசமலர் நீங்க நேரில் இருக்கடா நீக்கடா வேண்டாம்.
கொஞ்சம் தூரம் கொண்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணி போடுவேன். வீடியோ ஏகப்பட்ட வீடியோஸ் நான் எடுத்து ஒன்று ஒன்றா 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஒரு நாளைக்கு எவ்வளோ என்னால் போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் எடுத்து போடுவேன். அந்த வாட்ச் அவர் கொண்டு வரதுக்காக நான் லைவ் போட்டால் ஓரளவுக்கு வாட்ச் அவர் எனக்கு கூட கொஞ்சம் ஆட் ஆகுது.
அம்மா நீ பாத்தியா?
நான் வீடியோவில் செலவு பண்ணுறதோட நான் லைவில் கொஞ்சம் பேசினேன்னா எனக்கு கொஞ்சம் வாட்ச் அவர் ஆட் ஆகுது. அதனால தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயத்த நான் உண்மையான விஷயத்த தான் எடுத்து போகிறேன். ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பேசணும்னு நான் பேசலை.
என் லைஃப்பில் நடந்தது நான் ஒரிஜினல் யாரையும் பற்றி நான் பேசலை. என்னோடய விஷயம், நான் ஒவ்வொரு நாள் என்ன வேலை பார்க்குறேன், என்னோடய விஷயத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்படி நீங்கள் நினைக்க வேண்டாம். தப்பாக பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க. அது உண்மைதான் பிரியா. தப்பாக பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மீடியா தானே, நீங்கள் இதில் எதுனாலும் இதில் பேச தான் செய்வாங்க அப்படின்னு வந்து அது உண்மையான வார்த்தை தான். ஆனால் என்ன பேசணும்னு இருக்குல்ல, அப்படி வந்து சொல்கிறாங்க. காலையில் கூட நான் கமாண்டுக்கு ஒரு ரிப்ளை பண்ணுறதுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் கூட நான் வச்சுருந்துருப்பேன். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, யூடியூப்பில் வருமானம் வந்துட்டு போல், கம்மல் ஜிமிக்கி இதெல்லாம் தொங்க விட்டுட்டு அலைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. யூடியூப்பில் வருமானம் வருதோ வரலையோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக காதில் ஒரு கம்மல் கழுத்தில் ஒரு செயின் போட மாட்டாங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அது தங்கம்மா கவரிங் 150 ரூபா 200 ரூபா ஒரு பொருளை போட்டிருக்காங்க, அதை கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
அதுக்கு
நீங்கள் கவலைப்பட வேண்டாம் சரியா? ஓகே பிரியா, ஓகே. நான் கவலைப்படலை. திடீர்னு வந்து சில பேர் பாசமலர். ஓகேண்ணா. விஜயகுமார் பாண்டியன் சொல்லுங்கண்ணா.
அவங்க மேலே தான் கம்மல் எழுதியிருக்காங்களே.
அது படிச்சிட்டேன். இந்த பாசமலர் நீங்கள். நான் இன்னைக்கு வயலுக்கு போயிட்டு இன்றைக்கி என் பசங்களை கூட்டிக்கிட்டு தான் வேலைக்கு நான் போயிருந்தேன். அங்கே வீட்டில் பார்க்க ஆள் கிடையாது. இன்றைக்கி யாரும் இல்லை, கொஞ்சம் ஒர்க்குக்கு போயிட்டாங்க. அதனால் நான் பசங்களை கூட்டிகிட்டு போய் காட்டில் உட்கார வச்சுட்டு நான் 12 மணி வரைக்கும் என் பசங்களை வச்சுட்டு தான் நான் அந்த காட்டில் வேலை பார்த்தேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், போய் அதுக்கும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அநேகமாக நாளைக்கு வரும், இல்லைனா நாளைக்கு எப்படியா எடிட் பண்ணி போடணும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு முடிஞ்சால் நான் போடுறேன். அப்படி இல்லைனா நாளை கழித்து கண்டிப்பாக என்னோடய சேனலில் வீடியோ வரும்.
இம்மா
புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சலந்தி சலந்தி தானே இதுல அப்படியே எடுத்து அப்படியே காட்டி எப்படி
செலந்தி இல்லை கொசு.
எப்பா கொசு கொசுலாம் உள்ள வருது. கொசுலாம் இல்லைங்க. அப்படியே இதை எடுத்து காட்டி கொசு.
சுற்றி பாருங்க ஒரு வெளிச்சம். லைக் போட்டேன் நான். Okay Priya, okay Priya, okay okay ஓகேப்பா, ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே, இவ்வளோ நேரம் பேசிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உண்மையாக தான் வீடியோ போடுறேன். என்னை பற்றி போடுறேன், யாரையும் கஷ்டப்படுற மாதிரி நான் எந்த வீடியோஸும் நான் போட்டதும் கிடையாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோன்னு வந்தால், யூடியூப்னு வந்தால் கமெண்ட்லாம் பண்ண தான் செய்வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றிலாம் இல்லை. அந்த வீடியோவுக்கு தகுந்தாக்கில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக போயிடுறீங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஹலோ எங்க?
அது அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைட்டில் வச்சுட்டு நான் அதை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்கேன்.
எங்க இருக்க?
என்ன வச்சேன்னா, நம்ம எதுக்காகவும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம எந்த வேலைக்குனாலும் போய் நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊருக்கு இப்போ இருக்கா?
அதான் என்னோட இது.
அது தான்
நான் வந்து இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு நினச்சேன்.
இருக்கா?
கடைசியில் எது எது நான் போகக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த வேலை தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டு வேலை, காட்டு வேலை, இந்த வேலையெல்லாம் நாங்கள் வந்து லைஃப்பில் என்றைக்குமே போகக்கூடாதுன்னு நினச்சேன்.
இல்லையே, எங்க போற?
இப்போ பாருங்கள், அந்த வேலைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றபடி எந்த வேலைனாலும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க
அதனால் பார்த்து கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா எதையுமே நினைக்காம எந்த வேலைனாலும் பாருங்கள்.
ஒரு ஐபோன்
என்னென்னா தப்பாக பண்ணுனா நீங்கள் பிளாக் பண்ணிடுங்க சரியா?
இருக்கு.
ஆமாக்கா, தப்பாக பண்ணால் பிளாக் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரொம்பலாம் வந்து நம்ம தப்பாக ஒருத்தவங்க ரொம்ப அசிங்கமாக அனுப்புனா தான் அவங்கள வந்து பிளாக் பண்ண முடியும். யூடியூப்பை பொறுத்தளவில் ஹைடும் பண்ண முடியும். அவங்க தப்பாக அனுப்புனாங்கன்னா அது அவங்களுக்கே தெரியும், யூடியூப் தரப்புலேயே தெரியும். அவங்க வந்து ஹைடு பண்ணால் அதை வந்து எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. சும்மா சாதாரணமாக நம்ம கேவலமாக பேசுகிறாங்கல்ல, கருப்பாக கேவலமாக இருக்கீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் ஒரு ஆளா, அப்படி போடுற மெசேஜ்லாம் வந்து டெலீட் வேணால் பண்ணிட்டு போயிடலாம். ஹைடும் பண்ண முடியாது. டெலீட் பண்ணாலுமே யூடியூப் தரப்பில் தெரியும் இதை எதுக்காக டெலீட் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசனுக்காக கமாண்டு டெலீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ இல்லைன்னா பின்னாடி மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் கமாண்டுக்கும் ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு ஏறும்க்கா நம்மளோட சேனலுக்கு. அதனால தான் அந்த கமாண்டை எடுத்து ஒரு இதாக நான் பேசினேன். வேறு ஒரு ரீசனும் இல்லை. இல்லைன்னா நம்ம ஹைடு பண்ணிடலாம். என்ன ரீசன், ஏன் ரீசன் சொல்லி நம்ம மானிட்டேஷன் நெருங்குற நேரத்தில் ரொம்ப வீடியோஸ் இந்த கமாண்டு இதெல்லாம் நம்ம பிளாக் பண்ணுறதோ டெலீட் பண்ணுறதோ வச்சுக்கிட்டா அதுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வருமோன்னு சொல்லி தான் நான் அதை எதுவும் பண்ணாமல் இருக்கேன்.
நான் ஊருக்கு நான் தம்பி இங்க வந்து எங்க
வேறு எந்த ரீசனும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு போட்டிருக்காங்க.
Okay okay.
அம்மா, அப்பா, ஏன் எடுத்த? சும்மா.
சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தேன். இவ்வளோ நேரத்துக்குலாம் நான் 2-3 நாளாகவே நைட் லைவ் போடலை. ஏன்னா ரொம்ப வந்து காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுனால.
அம்மா அம்மா பார்க்க.
அப்பாவுக்கு இந்த ஃபோன் அடிக்கணும். காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரதுனால நைட் நேரம் என்னால் பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். பேசிக்கிட்டு இருக்கையிலே தூக்கம் வர மாதிரிக்கு இருக்குது. அது வந்து பார்க்குறவங்களுக்கு எரிச்சல் வரும் சில டயத்தில் லைவில் பார்க்குறவங்களுக்கு. அதனால் 2 நாளாக பேச முடியல. சரி, இன்றைக்கி கொஞ்சம் சமையல் பண்ண லேட்டாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம உறவுகள்கிட்ட பேசலாம்னு சொல்லி வந்தேன். பரவாயில்ல, இன்றைக்கி நினச்சதோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. கமாண்ட் பாசிட்டிவாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப என் மனசை புரிஞ்சு கமாண்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய இரவு வணக்கம். நாளைக்கு லைவில் பார்க்கலாம். நாளைக்கு காலையில் லைவில் வர இன்றைக்கி காலைல வந்தேன் சீக்கிரம். நாளைக்கு வர முடியுதா என்னன்னு தெரில. வரலன்னா நான் சாயந்தரம் வரேன். எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் வருஷ பிறப்பு.
எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டுட்டு போயிருங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. குட் நைட்மா, good night, good night. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.